நீங்கள் நீக்கப்படாமல் கருப்பு உளுந்தை அப்படியே முழுசாக அந்த தோலை வந்து தூக்கி கொட்டாமல் அதை அப்படியே பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நிறைய உளுந்தை பேஸ் பண்ணி நிறைய உணவுகள், இது தமிழர்களோட பாரம்பரியம்னே சொல்லிடலாம். நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கானது மட்டுமல்ல, நம்மளோட உயிர் வாழ்கிற பாக்டீரியாக்கானது. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி படம்னாலே கருப்பு வெள்ளை தான். எப்போ வண்ணங்கள் வர ஆரம்பிச்சதோ அப்போ நம்ம கருப்பு வெள்ளையை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டோம். கருப்பு அப்படின்றத இப்போ நம்ம எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எதிர்ப்பை காமிக்கிறது, ஒரு சோகம் அப்படின்ற மாதிரி ஒதுக்க ஆரம்பிச்சிட்டோம் கருப்பை. அதை வந்து உணவுக்கும் எடுத்துகிட்டு வந்தது தான் நம்ம பண்ண தப்பு. உளுந்து, நம்ம வந்து கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து. இப்போ உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்குறேன், உங்கள் வீட்டில் இட்லி தோசைக்காக இருக்கட்டும் எதுக்காக இருந்தாலும் எந்த உளுந்தை பயன்படுத்துகிறீங்க? கருப்பு, அதாவது தோல் நீக்கப்படாததா நீக்கப்பட்டதா? நீங்கள் நீக்கப்படாமல் கருப்பு உளுந்தை அப்படியே முழுசாக அந்த தோலை வந்து தூக்கி கொட்டாமல் அதை அப்படியே பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து கரெக்டான ட்ராக்கில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். உணவுகள் உளுந்து பேஸ் பண்ணி செய்கிற உணவுகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். இட்லி, தோசை, பணியாரம், அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்த வடை. பெருமாளுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் வந்து ஒரு வடை சுடுவாங்க அது. அதுக்கப்புறம் உளுந்தங்கஞ்சி, களி, உளுந்தம்பால், உளுந்த அடை, இந்த மாதிரி நிறைய உளுந்தை பேஸ் பண்ணி நிறைய உணவுகள், இது தமிழர்களோட பாரம்பரியம்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு கருப்பு உளுந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றரை கலந்துருக்கு. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம், உளுந்தை வெள்ளை உளுந்து தான் வாங்கி பயன்படுத்துகிறோம், கருப்பை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதனால நமக்கு ஏகப்பட்ட வியாதிகள் வருது அப்படின்றத உணரணும். நீங்கள் கருப்பு உளுந்தை அப்படியே இட்லி தோசையில் அந்த தோலை நீக்காமல் அப்படியே அரைங்க. என்ன இட்லி கலராக இருக்காது, வெள்ளையாக இருக்காது, கொஞ்சம் லைட்டாக ஒரு அதாவது கருப்பாக மாறிடாது. நீங்கள் அப்படிலாம் பயந்துடாதீங்க, ஒரு தடவை அரைச்சி பாருங்கள். கலர் ஒயிட் கலர்ன்றது அப்படியே ஒரு லைட்டான கலர், அதாவது ஆஷ் பூத்தாப்பில் ஒரு கலர் வருமே தவிர அந்த இட்லி வந்து இந்த தோலோடு அரைக்கிற இட்லி வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருப்பு உளுந்தை நம்ம தோல் நீக்கிறனால அதில் உள்ள ஃபைபர் கண்டென்ட்டை நம்ம ஒதுக்கிடுறோம். அதுதான் நம்ம உணவு வந்து நம்ம ஆக்சுவலாக நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கான உணவு மட்டும் இல்லை, நம்ம குடலில் உள்ள பாக்டீரியா, அதாவது நன்மை செய்கிற பாக்டீரியாக்கான உணவும் கூட. அது அதை சாப்பிட்டு நல்லா உயிர் வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு ஆரோக்கியம். அதை நீங்கள் பேஸாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கானது மட்டுமல்ல, நம்மளோட உயிர் வாழ்கிற பாக்டீரியாக்கானது. அந்த உணவு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
இப்போ இந்த கருப்பு உளுந்தில் என்னென்ன வந்து கண்டென்ட் இருக்குது, காம்போசிஷன் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு நூறு கிராம் கருப்பு உளுந்தில் பார்த்திங்கன்னா எனர்ஜி வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு கிலோ கலோரிஸ் இருக்குது. அதில் மாவுச்சத்து ஐம்பத்தி ஒரு கிராம் இருக்குது, ப்ரோட்டீன் வந்து இருபத்தி மூணு கிராம் இருக்குது, ஃபேட்டு ரெண்டு கிராம் தான் இருக்குது, ஃபைபர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிராம் இருக்குது. அதில் அயன் இருக்குது, காப்பர் இருக்குது, கால்சியம் இருக்குது, துத்தநாகம் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாமே அந்த உளுந்தில் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து அப்போல்லாம் வந்து பூ பெய்திருச்சா என்ன பண்ணுவாங்க, பெண்களுக்கு உளுந்தங்களி கிண்டி அது கருப்பு உளுந்தில் தான் கொடுத்தாங்க. கருப்பு உளுந்தில் உருண்டை கொடுப்பாங்க, ஒரு லேகியம் மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வெந்தயம் கருப்பு உளுந்து எல்லாம் சேர்த்து ஒரு லேகியம் மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அது எதனால கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ வந்து நம்மளோட இனப்பெருக்க உறுப்புகளோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அது பாதுகாக்குதுன்றனால தான். அடுத்தது பார்த்திங்கன்னா எலும்புகளோட ஸ்ட்ரென்த்து, அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கருப்பு உளுந்து. அடுத்தது நம்மளோட எதிர்ப்பு சக்தியையும் இது பார்த்துக்குது, குடலோட ஆரோக்கியத்தையும் பார்த்துக்குது. நம்மளோட மனநிலை, குடலோட ஆரோக்கியம் நல்லா இருந்தால் நம்மளோட மனநிலையும் நல்லாயிருக்கும். மாதவிடாய் சுழற்சி ரெகுலராக இருக்கும். மாதவிடாய் காலங்களில் சில பேர்த்துக்கு வயிறு வலி, இடுப்பு வலிலாம் வரும். அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கிறது, சீக்கிரமாகவே அந்த வந்து வெள்ளையணுக்கள் வெளியேறுறது, இதெல்லாம் தடுக்கிறதுக்கும் இந்த கருப்பு உளுந்தில் நிறையா வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் தோலோடு பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த மருத்துவ குணங்கள் கிடைக்கும். தோல் இல்லாமல் பயன்படுத்தும் போது அதில் இருக்க பி காம்ப்ளெக்ஸ் விட்டமினாக இருக்கட்டும், ரைபோஃப்ளவின், தயமின், இதெல்லாம் வந்து அந்த தோலில் தான் நிறையா இருக்கும். எப்போதுமே தோலை நீக்கிட்டோம்னாலே உங்களுக்கு வந்து இப்போ ஏன் வியாதி வருது, அரிசிலையும் தோலை நீக்கிடுறோம், எல்லாத்துலேயும் தோலை நீக்கி வெள்ளை வெள்ளையாக சாப்பிடணும். எல்லாமே இந்த வெள்ளையை எப்போ நம்ம வந்து நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பித்தோமோ அப்போ இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த கருப்பு உளுந்தை தோலோடு பயன்படுத்தினா இவ்வளோ நன்மைகள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இனிமே தோல் நீக்கிய கருப்பு உளுந்தை வாங்காதீங்க. தோலோடு உள்ள முழு உளுந்து அது இல்லை, அதை உடச்சி கூட வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து ஈவன் முளைக்கட்டி கூட பச்சையாக சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு விஷயம். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றனால சர்க்கரை கண்ட்ரோல் ஆகும், நம்மளோட கொழுப்பு சத்தை அதை அப்சர்வ் பண்ணாமல் விட் அப்சர்வ் பண்ண விடாது. அப்படின்றப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் வந்து எடையும் கண்ட்ரோலில் வரும். ஸோ நீங்கள் வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சாலும் சரி, சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுருக்கணும், இனப்பெருக்க உறுப்புகளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், எலும்போட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், இரத்த குழாய்களில் ஆரோக்கியம். இந்த இரத்த குழாய்களில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு படிஞ்சு தானே இப்போல்லாம் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்லாம் அதிகமாக வருது. அந்த கொழுப்பை படிய விடாமல் பாதுகாக்கிறதுலேயே இந்த கருப்புளுந்துக்கு ஒரு பங்கு இருக்குது. ஸோ இவ்வளோ ஆரோக்கியம் கொடுக்குற கருப்பு உளுந்தை நம்ம தோலை நீக்கி இனிமேல் சாப்பிடுவோமா? யோசிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.